கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலும் காலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய வேதவசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் முதலாவது வசனம். இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி, அவர், ஆபிராமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆபிரகாமை குறித்து, ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற பிரச்சனை பயம். எதற்கெடுத்தாலும் பயம், எதை குறித்தாலும் பயம். சின்ன சின்ன பிரச்சனைகளை குறித்தெல்லாம் ரொம்ப பயப்படுற அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் உண்டு. கர்த்தருக்கு நாம பயந்து நடக்கணும். பிரச்சனைகள் போராட்டங்களுக்கு பயப்படக்கூடாது. நம்ம கர்த்தருக்கு பயந்து நடந்தாலே பிரச்சனைகள் போராட்டங்களை குறித்து நம்ம பயப்பட மாட்டோம். பிரச்சனைகள் வருவது இயல்பு. அந்த பிரச்சனை நம்ம இன்னும் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்க நமக்கு உதவி செய்யும். அந்த பிரச்சனை விசுவாசத்தில் நாம பலனடைய நமக்கு உதவி செய்யும். பிரச்சனைகளை கர்த்தர் நம்முடைய நன்மைக்காகவே அனுமதிக்கிறார். இந்த பிரச்சனை வரும்போதெல்லாம் நாம் கர்த்தரை சார்ந்து கொள்ளும் போது, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கும் போது, அந்த பிரச்சனைகளை ஜெயித்து தேவனுடைய நன்மைகளை, தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ளும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுக்கிறார். இங்கே ஆபிரகாமுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களை குறித்ததான ஏதோ ஒரு பயம். ஆகவேதான் ஆண்டவர் சொல்றாரு ஆபிரகாமிட்ட, அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். கர்த்தர் நமக்கு கேடகமாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆகவே நாம் எதை குறித்து என்ன செய்ய வேண்டியதில்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையில் கேடகமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவர் நமக்கு கேடகமாய் இருக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் எதை குறித்தும் பயப்படவோ கலங்கவோ வேண்டிய தேவைகள் இல்லை. ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் கர்த்தரை கேடகமாய் வைத்திருந்தபடியினால், கர்த்தரை அவன் மகா பெரிய பலனாய் வைத்திருந்தபடியினால், ஆபிரகாம் தன்னுடைய வாழ்க்கையில் வந்து எல்லா போராட்டத்திலையும் ஜெயம் எடுக்கும்படியான ஒரு பெரிய கிருபையை பெற்றுக்கொண்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் வருகிற எல்லா பயங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்களிலிருந்து நாம ஜெயம் எடுப்பதற்கு நமக்கு முக்கியமான தேவை கர்த்தரை நம்ம கேடகமா வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்தான் நம்ம கேடகம், அவருடைய வார்த்தை தான் நம்ம கேடகம், அவர்தான் நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி நாம கர்த்தரை கேடகமாகவும் அவர்தான் நமக்கு பாதுகாப்பு என்று நினைத்து நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு வெற்றியை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்து கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மகா பெரிய பலனாய் இருக்கிறார். மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவனை நம்முடைய வாழ்க்கையில் மகா பெரிய பலனாக பலனாக நினைத்து கொள்ள வேண்டும். நாம் நம்முடைய திறமைகளை, நம்முடைய நமக்கு இருக்கிற பொருட்களை, நமக்கு இருக்கிற தாலந்துகளை, நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை, உலக பிரகாரமான காரியங்களெல்லாம் நமக்கு பலனா வைத்து கொள்ளு வைத்து கொண்டு வாழுகிறபடினால் அநேக காரியங்கள் நம்ம சோர்ந்து போகிறோம். அநேக காரியங்கள்ல நம்ம தோல்வி அடைஞ்சிடுறோம். அநேக காரியங்கள்ல நம்ம இதுக்கு மேல ஒண்ணும் முடியாதுன்னு உட்கார்ந்துடுறோம். நீங்க அதெல்லாம் விட்டுட்டு கர்த்தரை உங்கள் வாழ்க்கையில் மகா பெரிய பலனாக வைத்து வாழ உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வருகிற எல்லா போராட்டங்களையும் ஜெயித்து ஜெயம் எடுக்க கர்த்தர் கிருபை செய்வார். ஆபிரகாம் பாருங்க, அங்க ஆபிரகாமுடைய சொந்த பந்தமோ ஆபிரகாமுக்கு தெரிஞ்சவங்களே யாரும் இல்லை. கர்த்தர் அழைத்தார், ஆபிரகாம் வந்தார். ஆகவே ஆபிரகாம் கர்த்தர் நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கிறார், நல்ல ஒரு வார்த்தையை சொல்லி திடப்படுத்துறார். ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமா இருக்கிறேன், நான் உனக்கு மகா பெரிய பலனா இருக்கிறேன்னு சொல்றார். இன்றைக்கும் எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு எந்த விதத்திலையும் யாரும் எந்த உதவியும் இல்லை, எந்த ஆதரவும் இல்லாம நான் ப பயங்கரமான வேதனையில கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்றீங்களா? கர்த்தர் உங்களுக்கு கேடகமா இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு மகா பெரிய பலனாய் இருக்கிறார். ஆகவே நீங்கள் பிரச்சனைகளை குறித்து, சோதனைகளை குறித்து, போராட்டங்களை குறித்து, எதிர்கால வாழ்க்கைகளை குறித்து, வியாதியை குறித்து, வறுமையை குறித்து, எதை குறித்தும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. கர்த்தரை உங்களுக்கு கேடகமாகவும் கர்த்தரை உங்களுக்கு மகா பெரிய பலனாகவும் வைத்து கொண்டு வாழ உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சூழ்நிலைகள் மாறும், உங்கள் வாழ்க்கையில் உள்ள நெருக்கங்கள் மாறும், உங்கள் வாழ்க்கையில் உள்ள போராட்டங்கள் மாறும், உங்கள் வாழ்க்கையில் உள்ள உபத்திரவங்கள் மாறும், உங்கள் வாழ்க்கையில் உள்ள தோல்விகள் மாறும். தேவன் மகா பெரிய பலனாக நம்முடைய வாழ்க்கையில் வரும்போது நம்முடைய வாழ்க்கைக்கு எதிராக போராடுகிற எல்லா சத்துருவின் வல்லமைகளை அவர் நிர்மூலமாக்கி போடுவார். எல்லா பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படும். தேவனுடைய பலன் மகா பெரியது. அந்த தெய்வ பலத்தை உங்கள் வாழ்க்கையில் முக்கியப்படுத்தி வாழ உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை வெற்றியுள்ள வாழ்க்கையாக மாற்றுவார், ஜெயமுள்ள வாழ்க்கையாக மாற்றுவார். சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு எதிராய் காணப்படலாம். சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு எதிராய் காணப்படலாம். நீங்க இது அனுகூலமா இருக்கும்னு சொல்லி நினைச்ச காரியம் கூட உங்களுக்கு எதிராய் காணப்படலாம். எதை குறித்து நீங்க கலங்காதீங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கேடகமாகவும் மகா பெரிய பலனாகவும் இருந்து உங்களை வழி நடத்த வல்லவராய் இருக்கிறார். ஆகவே கர்த்தாவே, ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நீர் கேடகமாக இருந்தீரே, நீர் மகா பெரிய பலனாக இருந்தீரே, என்னுடைய வாழ்க்கையிலும் எனக்கும் நீர் கேடகமாய் இருந்து என்னுடைய வாழ்க்கையிலும் நீர் மகா பெரிய பலனாய் இருந்து என்னை நீ நடத்தும்னு சொல்லி நம்ம கர்த்தர்ட்ட கேட்போமா? கர்த்தர் நம்மை வெற்றியின் பாதையில், ஜெயத்தின் பாதையில், ஆசீர்வாதத்தின் பாதையில் நடத்தி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை நாம் ஜெபிப்போம். கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்களை நடத்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தாவே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளையில் ஆதியாகமம் பதினைந்து ஒன்னில் சொல்லப்பட்டது போல, ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி ஆபிரகாமை திடப்படுத்தினீர் ஆண்டவரே, பலப்படுத்தினீரே, தைரியப்படுத்தினீரே. அவருடைய ஆபிரகாமுடைய வாழ்க்கையில் நீர் மகா பெரிய பலனாய் இருந்து வழி நடத்தினீரே. அதே போல இந்த காலை வேளையில் எங்களை நீர் பலப்படுத்துகிறபடினால் ஸ்தோத்திரம், திடப்படுத்துகிறபடினால் ஸ்தோத்திரம், தைரியப்படுத்துகிறபடினால் ஸ்தோத்திரம். ஆபிரகாமோடு இருந்து நடத்தின தேவன் எங்களோடு கேடகமாக இருந்து மகா பெரிய பலனாக இருந்து எங்களை நீர் நடத்துகிற மேலான கிருபைக்காக ஸ்தோத்திரம். அதற்கு எங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord.